அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நீங்கள் கெமிக்கல் போட்டு விவசாயம் பண்ணதாக இருந்தாலும் சரி, இயற்கை விவசாயம் பண்ணதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்நேரம் நெல் விவசாயத்தில் தூர் வெடித்து பொடை தள்ளுறதுக்கு, அதாவது கதிர்கள் வெளியே வர்ற இந்த தொண்டை உருளும் இல்லைங்களா, அந்த தொண்டை பெருசாகும்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த பயிர் இப்போ இருக்கும். நீங்கள் அடி உரம் கொடுத்து விவசாயம் பண்ணியிருந்தாலும் சரி, அடி உரம் கொடுக்காம பண்ணாலும் சரி, அல்லது நான் எதுவுமே கொடுக்கலன்னு மனநிலையில் இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் இந்த பதிவை பார்க்குற இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, 200 லிட்டர் தண்ணியில் 20 கிலோ கடலை புண்ணாக்கு அல்லது எள்ளு புண்ணாக்கு இதை கலந்துக்கணும், கண்டிப்பாக கலக்கணும். இது கூட பக்கத்தில் இருக்க வேளாண்மைத்துறை அலுவலகத்துக்கு போனீங்கன்னா நுண்ணூட்ட கலவை வச்சுருப்பாங்க, நெல்லுக்கான நுண்ணூட்ட கலவை, அல்லது வேறு எந்த பயிர், பயறு வகைக்கு, பருத்திக்கு, எண்ணெய் வித்துக்கு எதுக்கான நுண்ணூட்ட கலவை இருந்தாலும் 5 கிலோ வாங்கிட்டு வாங்க. அதை இது கூட கலந்துருங்க. 2 சொல்லிட்டேன்னா 2 கலந்துட்டீங்க. இது கூட நீங்கள் மீனமிலம் வச்சுருந்தா அதை கலந்துக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாதாரண கோமியம் கிடச்சா 20 லிட்டர் கலந்துக்கங்க. இதை நீங்கள் நிலத்தில் ஊற்றி விட்ருங்க. நான் திருப்பி சொல்கிறேன், பூ எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்க காலத்தில் ஒரு 20 நாள் இருக்கிறப்ப ஊற்றி விட வேண்டிய முக்கியமான விஷயம் இது. இதை ஊற்றி விட்டுட்டிங்கன்னா அந்த பயிருக்கு வேணுங்கிற அடிப்படை சத்து கிடைக்கும், பூமியிலேருந்து அதுக்கு வேணுங்கிற உந்து சக்தி கிடைக்கும். அந்த பயிருக்கு நம்ம சத்து இல்லாமல் வச்சுருக்கிறப்ப அதிகமான தூர் வராது. அதனால் கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள் கீழே. அதே நேரத்தில் இப்போலேருந்து ஒவ்வொரு 15 நாளுக்கும் ஒரு முறை அல்லது 12 நாளைக்கு ஒரு முறை அல்லது 10 நாளைக்கு ஒரு முறை தெளிக்க வேண்டிய இன்னொரு ரொம்ப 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 முக்கியமான 2 பொருள் என்னென்னா, ஒன்று எருக்கு இலை கரைசல். 200 லிட்டர் ட்ரம்மில் 180 லிட்டர் தண்ணீர், 20 கிலோ பாதியாக உடச்ச எருக்கு, குச்சி குச்சியாக உடச்சி உள்ளே போடுறோம், இலை பூ தண்டு காயின்னு போடுறோம், 10 நாள் ஊற வைக்கிறோம், மேலே இருக்கக்கூடிய இலைகளை போட்டுட்டு இதை அப்படியே டேங்க்கில் ஊற்றி அடிக்கிறோம். 10 நாளைக்கு ஒரு முறை அடிக்கிறோம். ஒன்று இதை செய்யணும். அப்படி இல்லைன்னா கடைகளில் போனீங்கன்னா சோலு பார் அல்லது ஆக்டோபோர் அல்லது மைக்ரோபோர் அப்படின்னு போரான் பவுடர் வச்சுருப்பாங்க. 20% போரான்னு எழுதியிருப்பாங்க. அதை வாங்கிட்டு வாங்க.
100 லிட்டருக்கு 200 கிராம். இதை கலந்து தெளிங்க. இதை கலந்து இதோட மீன் அமிலம் கலந்துக்கலாம், பஞ்சகாவியா ஈயம் கரைசல் இதை கலந்துக்கலாம், ஹியூமிக் அமிலம் இருந்தால் அரை லிட்டர் கலந்துக்கலாம், கடல் பாசி உரம் இருந்தால் அரை லிட்டர் கலந்துக்கலாம். இதெல்லாம் கலந்து தெளிச்சிட்டிங்கன்னா என்ன நடக்கும்? நார்மலாக நெல்லோட கதிர் இந்த இவ்வளோ தான் வெளியே வந்து நமக்கு மணிகள் தருது அப்படிங்கிறப்ப இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இவ்வளோ நீளம் வெளியில் வரும். கதிர்களோட எண்ணிக்கை அதிகம் வரும், மணிகளோட எண்ணிக்கை அதிகம் வரும். அந்தந்த ரகத்துக்கு ஒரு கதிரில் எத்தனை மணி இருக்கணும்னு கணக்கு இருக்கோ அது மாதிரி வெளியே வரும். ரெண்டாவது, ஒரு நெல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அரிசியோட அளவு முழுசாக மூடி இருக்கும், முழுசாக இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? பாதிக்கு தான் அரிசி இருக்கும், பாதி வெளியில் ஓடு இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். நமக்கு எடை கிடைக்காது, மூட்டை இருக்கும், எடை கிடைக்காது, வெயிட்டு கிடைக்காது. தயவுசெய்து சொல்கிறேங்க, எருக்கு இலை கரைசல் அல்லது சோலு பார், இந்த ரெண்டில் ஒன்றை 3 தடவை தெளிக்கணும். ஆரம்பத்தில் பூ எடுக்கிறப்ப, மணிகள் முத்துறப்ப. இது மேலே சொன்னேன்னா கீழே என்ன சொன்னேன்? நுண்ணூட்ட கலவை கொடுக்கணும்னு சொன்னேன், கடலை புண்ணா கரைசல் கொடுக்கணும். அது கூட இந்த மழைக்காலத்தில் முடியும்னா ஒரு 10 கிலோ சுண்ணாம்பும் கலந்துக்கலாம், கலந்து ஊற்றலாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நம்ம என்ன தவறுகள் பண்ணி 2-3 மாதம் கடந்து வந்திருந்தாலும் நம்ம தவறை மீறி இந்த கடைசி நேரம் பரீட்சைக்கு எழுதுறதுக்கு முந்தின நாள் படித்து போய் பரீட்சை எழுதுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம பண்ணின தவறுகள் மீறி லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய இலக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 2400 கிலோ. அந்த 2400 கிலோ கிடைச்சாகணும். 62 கிலோ மூட்டைன்னா 39 மூட்டை கிடைக்கணும். இந்த 28 கிடைக்கிறது, 20 கிடைக்கிறது, 25 கிடைக்குது, என் நிலம் அவ்வளோதாங்க தரும், நான் இப்படி தாங்க அப்படி தாங்க, இந்த மாதிரி வாக்குகள் பேசுகிறத விட்டுட்டு தயவுசெய்து இந்த விஷயங்களை செய்யுங்க. இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று புரியலை அப்படின்னு சொன்னால் கீழே கொடுத்துருக்க நம்பரில் திரும்பியும் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.